அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இரவு முழுவதுமே அவளது சிந்தனையிலேயே தீர்ந்து போனது. இன்று வழக்கத்திற்கு மாறான கண்விழிப்பு. பார்க்கும் இடங்களில் எல்லாமே அவள்தான். இத்தனை விரைவாக நான் இதுவரை எழுந்ததே கிடையாது. இன்றோ அவளின் நினைவுகள் என்னை எழுப்பிவிட்டது. விடிந்தும் விடியாத அந்த காலை பொழுதில் வெளியில் வந்து நின்று வீதியை பார்க்கின்றேன். எனது விழியெனும் ஒளிப்படக் கருவியில் வீதியை மொத்தமாக உள்வாங்க முயன்றபோது பளிச்சென்று ஓர் மின்னல் என் பார்வையில். புத்தம் புதுமலராய் பயிற்சி உடையில் அவள். மனதின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணங்களில் கிடைக்கும் இன்பமே அலாதி. ஒன்றை மிஞ்சும் மற்றொன்று இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறது. அதிகாலை அழகா அல்லது அவள் அழகா? அவளுடன் சென்ற என் மனசு இப்போது என்னிடம் வந்துவிட்டது. இப்போதும் அவள் என்னை பார்க்காமலேயே கடந்து போகிறாள். மனசு பொறுமை மீறியது. சுவற்றோடு ஒட்டியிருக்கும் எனது மிதிவண்டியை பிரித்தெடுத்து அவளை பின்தொடர்கிறேன். அவளை பார்க்கத்தான் என் மிதிவண்டி பயணம். ஆனாலும் அவள் என்னை பார்த்து விடுவாளோ என்கிற பயம் மனதிற்குள் இருக்கத்தான் செய்தது. இருவரி கவிதையாய் நாங்கள் மட்டுமே அந்த சாலையில். முடிவில் பயிற்சி செய்யும் ஆடுகளத்தில் நாங்கள். ஆடுகளம் எனக்கு பழக்கப்பட்ட, ஆனால் நான் அவ்வளவாக வந்து போகாத பரந்து விரிந்த ஆடுகளம். மிதிவண்டியை நிறுத்தி இறங்குகிறாள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.